அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியம் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியும் வேணும்னே வம்புக்கு இழுக்கிறாங்க.
என்னடி
பாக்கியம் பலமான வேண்டுதலாங்கிறாங்க. அடியே நீ என்னதான் வேண்டி வச்சினாலும் அந்த ஆளுக்கு இருக்கா பாரு, அவள் மனசு மாறவே மாறாது, திரும்ப இந்த வீட்டில் வந்து வாழவும் மாட்டாங்கிறாங்க பாண்டியம்மா.
எனக்கு
எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த சாமி என்னை கைவிடாது, என் மருமவ இந்த வீட்டில் வந்து வாழ்வான்னு சொல்கிறாங்க பாக்கியம். ஓ அப்படியா, சரி சரி, உன்னோட வேண்டுதல் பலிக்குதா இல்லை நாங்கள் நினைக்கிறது நடக்குதான்னு பார்க்கலாம் இரு அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா.
இதோ
பாண்டி வந்துட்டானே, காப்பாத்துதா இவ சாமி கைவிடுதான்னு இப்போ தெரிஞ்சு போயிருதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. முத்து பாண்டி உள்ள வந்ததும் இல்லை பாண்டி என்னடா அது,
எங்கடா எசக்கி அவ உன் கூட வரலையா?
அவ வரமாட்டாமா, இந்த ஜெம்மத்துக்கு அவ வரமாட்டா, நான் அவளை தலைமழுக போறேன், அம்பிடுதான், நீயும் மறந்துடு நானும் மறந்துடுறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. டேய் அவ்வளவுதானா? அவ்வளவுதாம்மா, அவளை தெல்ல தெளிவா சொல்லிட்டா, அவளுக்கு அவ அண்ணன் தான் சாமியா, என் கூட வந்து வாழ மாட்டாளா, நான் அவளை தலைமுழுக போறேன், அதுதான் அவளை போடின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
இன்னையோட
நான் கட்டின தாலி அவ கழுத்துல தொங்குதல்ல, அதை அறுத்து வாங்கிட்டு வந்துருங்கிறாங்க. இதை கேட்டதும் அடடடா சபாஷ் சபாஷ், இப்பதான்டா ஏன் மவன் நீ என் மவனாட்ட பேசுற, என்னை அவ வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமா இனிமே எனக்கு மட்டும் அவ எதுக்கு, நானும் தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. இல்லை முத்துப்பாண்டி கொஞ்சம் நில்லு நில்லுன்னு பின்னாடியே போறாங்க பாக்கி. இல்லை சவுந்தரம், நாம தூவம் போட்டு தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைச்சோம், ஆனா நாம ஒரு துரும்பு கூட கிள்ளி போடாதையே இவங்க ரெண்டு பேரும் தானா பிரிஞ்சு வந்து நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க பாண்டியம்மா. அடா ஆமாக்கா, இவ என்னதான் அவன் மண்டையை கழுவி மழு மண்டையை மாத்தி வச்சிருந்தாலும் அப்ப அவன் என் மவன் தானக்கா, என்னதான் இருந்தாலும் அவனுக்கும் கோவம் சொரணை எல்லாம் என்ன மாதிரி தான்க்கா இருக்குங்கிறாங்க. ஆமாடா இப்பதான் உன் மவனாட்டம் அவன் வந்து நிக்கிறான் பாருங்கிறாங்க பாண்டியம்மா. அவள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு கொஞ்ச நாளாக மாறி இருந்தான், ஏதோ இப்போதான் அவன் சரியாக அவன் முடிவெடுத்து உன்ன மாதிரி மாறி இருக்கான்னு சொல்கிறாங்க பாண்டியம்மா. ஆமாம் முருகா, நீ இப்போதான் என் பக்கம் நிற்கிறீங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இவ என்னதான் மண்டியை போட்டு உருகுனாலும் அப்போ நீ என் பக்கம் தான் வந்து நிற்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் முருகா. இதெல்லாம் தெரியாமல் மறுபடியும் உன்கிட்ட மண்டியை போட்டு முருகா முருகான்னு முக்கிக்கிட்டு நிற்பா, அதுக்கு தான் முதல்லயே இவளுக்கு நல்லா எடுத்து சொல்லி வையின்னு சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா நீங்கள் ஓவரா பேசி அம்மா கோவிச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க சனியன். கோவிச்சுக்குவா, ஆனால் அப்படியெல்லாம் அவன் வீட்டுக்கு போக மாட்டான். ஐயா அம்மா கோவிச்சுக்கிட்டு போனதை நீங்கள் அதுக்குள்ளே மறந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க சனியன். டே சனி, அவ போகணும்னு நினச்சிருந்தா எப்போவே போயிருப்பா, அவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிங்கூட அப்பவும் போகாம வாசல்ல தானே நின்றுட்டு இருந்தா.
ஏன்னு கேட்டா
என் மேலே அம்பிட்டு பாசம் அக்கா, என் மேலே காதல்கா அப்படிங்கிறாங்க. அதை போல உன் மேலே போய் அவளுக்கு அஞ்சாறு காதல் வருது காதல்ங்கிறாங்க பாண்டியம்மா. சண்முக வீட்டில் எல்லாரும் சாப்பிடலான்னு உட்காந்துருக்காங்க. எங்கே ஒரு டிக்கெட் குறையுதுன்னு கேட்குறாங்க சண்முகம். உன் பொண்டாட்டியை சாப்பிட கூப்பிட்டா அவள் எனக்கு பசிக்கலேன்னு சொல்லிட்டாப்பா, அவ்வளவுதாங்கிறாங்க ரத்னா.
சரி
அவகிட்ட அப்புறம் பேசிக்கலாம். ஆமாம் எங்கள் அப்பா எங்க, அப்பா பசி தாங்க மாட்டாருங்கிறாங்க. ஐயோ அப்பா மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அந்த பக்கமாக உட்காந்துருக்காரு.
சாப்பிட
சாப்பிட கூப்பிட்டா வல்லு வல்லுன்னு குதிக்கிறாரு. அண்ணே ஆமாண்ணே நான் போய் கூப்பிட்டா இப்போ போறியா இல்லை கட்டை எடுத்து மண்டை ஓடிக்கிட்டுமான்னு எனக்கு கேட்குறாருன்னு சொல்கிறாங்க கனி. எஸ்கி நம்மளை பார்க்கறக்கு அவருக்கு பிடிக்கல போல இருக்கு, சரி சாப்பாட்டு தட்டில் போட்டு நீயே அந்த பக்கம் கொண்டு கொடு, அவர் பசி தாங்க மாட்டார்ல அப்படிங்கிறாங்க சண்முகம்.
சரின்னு
அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போடவும் வைகுண்டம் வந்துடுறாங்க.
இதோ
வந்துட்டாரு, நான் சொன்னேன்ல அவர் பசி தாங்க மாட்டாருன்னு, சாப்பாட்டை அவர்கிட்டயே கொடுத்துட்டு எங்க வேணுமோ அங்கே உட்காந்து சாப்பிட்டுங்கிறாங்க சண்முகம்.
எப்போ
இந்தா எங்க வேணாலும் நீ உட்காந்து சாப்பிடு, நான் போய் தண்ணி கொண்டு வரேங்கிறாங்க எஸ்கி. சாப்பாட்டு தட்டை நீட்டுனதும் சாப்பாட்டோட வைகுண்டம் அப்படி பலார்னு தட்டி விட்டுறாங்க.
ஏலே
சோறா முக்கியம், இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவாளா அப்படின்னு கேட்குறாங்க வைகுண்டம். எப்போ அதுக்குன்னு நீ அன்னத்தை இப்படி தட்டி விடுவியா, என்ன வேணும் இப்போ, எதுக்கு இப்படி தட்டி விட்டேன்னு கேட்குறாங்க எஸ்கி.
இப்போ உனக்கு
எல்லாம் செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறியா நீ, இங்க பாருல, ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடியே நிக்காத. இப்ப எதுக்கு என்கிட்ட இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறேன்னு எஸ்கே கேக்குறாங்க. நீ பொம்பளை பிள்ளை தானே, இன்னொரு வீட்டு கல்யாணமாகி போனவ தானே, உங்க அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கேயே வந்து இருப்பியா? காலகாலத்துல பிறந்த வீட்லயே உட்காந்துக்கிட்டு ஓசி சோறுதீங்களான்னு பாக்குறியோ?
எப்போ
நான் ஒன்னும் உன் சம்பாத்தியத்துல சாப்பிடல, நானே கடை வச்சு எம்பட சம்பாத்தியத்துல தான் நான் சாப்பிட்றேன். அதுவும் என் அண்ணன் வீட்டில் தான் உட்காந்துருக்கேன், உனக்கு என்ன பத்திக்கிட்டு வருதுன்னு கேட்குறாங்க எஸ்கே. பேசாத அறிவு கட்டவள, கட்டின புருஷன் எவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி வீடு தேடி வந்து வா வா என் கூட வந்து வாழ வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறான். நீ என்னடானா உங்க அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ போமாட்டேன்னு இங்கேயே உட்காந்துருக்கிற, எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி சிலுப்பிக்கிட்டு நிற்கிறியே, போமாட்டேன்னு இங்கேயே உட்காந்துருக்கேன்னு கேட்குறாங்க.
எரும
பாத்தி என்ன எப்படியெல்லாம் அப்பா பேசுது பாருங்கிறாங்க எஸ்கே. ஏ அவகிட்ட என்ன பஞ்சாயத்து, நான் பேசிட்டு இருக்கிறேன் எங்கிட்ட பேசுங்கிறாங்க வைகுண்டம். அந்த பாண்டியோட போய் நீ நல்லபடியா வாழ்வேன்னு கனவுல கண்டு இருப்பியா?
அந்த
இன்னைக்கு அந்த பாண்டி திருந்தி வந்து உன்னை வான்னு கூப்பிடுறான், நீ போய் பொழைக்கிறத விட்டுட்டு இங்க உட்காந்துருக்கிறியேங்கிறாங்க. முடியாதுப்பா நான் போக மாட்டேங்கிறாங்க எஸ்கே. ஏ கோட்டிக்கார மாதிரி பேசாதடி, உன் அண்ணனுக்கு தான் கோட்டி பிடிச்சிருக்கு, உன் வாழ்க்கையை பத்தி அவனுக்கு தான் ஒரு துளி கூட அக்கறை கிடையாது, மரியாதையா அவன் கூட போய் வாழ்ற வழியை பாருங்கிறாங்க வைகுண்டம். இப்போ அண்ணன் தான் போக வேண்டாம்னு சொல்லி அவளை இங்கேயே வச்சிருக்கிறதல்ல, நீ எதுக்கு அவளை பிடிச்சி பேசிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க ரத்னா. நீ பேசாத, நீ பிறந்த வீட்லயே வந்து காத்துக்கிட்டு கிடக்கிறதும் இல்லாத உனக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன்னு தான் நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றியா, நீ பேசாத முதல்லங்கிறாங்க வைகுண்டம்.
அண்ணா
பாருனே எப்படியெல்லாம் அப்பா பேசுறாரு பாருன்னு சொல்லிட்டு எஸ்கே ரத்னா ரெண்டு பேரும் அழுதுகிட்டு நிக்கிறாங்க. இங்க பாருல எஸ்கே, ஒழுங்கா போய் உன் புருஷன் கூட வாழ்ற வழியை பாரு, இந்த கடையை வைக்கிறேன் வடையை வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க இருந்த இது சரிப்பட்டு வராது, ஒழுங்கா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு உன் புருஷன் கூட போய் பொழைக்கிற வழியை பாருங்கிறாங்க வைகுண்டம். முடியாதுப்பா, எங்க அண்ணன் பேச்சை மீறி நான் போய் வாழ மாட்டேங்கிறாங்க எஸ்கே. என்னது எதுத்தா பேசுற, உனக்கு இப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் எஸ்கே அடிக்கிறதுக்கு போறாங்க.
வைகுண்டம்
வைகுண்டம் கை ஓங்குனதுமே இங்க சண்முகத்துக்கு முன்னாடி இருந்த பிளேட்டு அங்க எகிரிக்கிட்டு பறக்குது.
எப்போ
என்னாச்சுப்பா உனக்கு, என் முன்னாடியே என் தங்கச்சியை அடிக்க பாக்குற, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஊர்ல இருக்கிற பைத்தியக்காரங்க தான் எங்க தங்கச்சி அப்படி பேசுறாங்கன்னா நீ என்னமோ சாப்பாட்டை இறைச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நானும் கை ஓங்கிட்டுமாங்கிறாங்க. ஓ என்னை அடிச்சிருவியாடா, ஆடுறா பாக்கலாம் ஆடுறா பாக்கலான்னு சொல்லி வைகுண்டம் முன்னாடியே எகிரிக்கிட்டு போறாங்க. எகிரிட்டு போன வேகத்துல கால் தட்டி விழ போறாங்க. டேய் தூக்குடா, என்னடா அப்படியே நின்று பாத்துக்கிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க பரணி. அவன் எப்படி பிடிப்பான், அவன் தான் எப்ப எப்ப சாகட்டும்னு நினைக்கிறானே, எனக்கு தான் இந்த வீட்டில் எந்த மரியாதையுமே இல்லைங்கிறாங்க வைகுண்டம். எப்போ நடந்தது எல்லாம் மறந்துட்டியா? ஒரு தீக்குச்சி, அந்த ஒரு தீக்குச்சியை உரைச்சு வீசியிருந்தானா என் தங்கச்சி இன்னைக்கு சாம்பலா சுருண்டு கிடந்து. உனக்கு என்ன, உன் தங்கச்சியும் உன் தங்கச்சி மவனும் முக்கியம், அதனாலதான் நீ அந்த வீட்லயே போய் சாவு சாவுன்னு என் தங்கச்சியை நீ முடுக்க பாக்குற.
பா பெரிய
ஐயோ உன் போலீஸ் மாப்பிள்ள அவனா வந்து இவளை காப்பாத்துனா நல்லா கேட்டுக்கோ, அவன் மட்டுமல்ல அவன் குடும்பமே மொத்தமா சேர்ந்து வந்து உன் தங்கச்சி அனுப்பி வைன்னு கேட்டாலும் நான் அனுப்பி வைக்க மாட்டேங்கிறாங்க சண்முகம்.
இது
எஸ்கியோட வீடு இங்கதான் இருப்பா, அவ போக மாட்டான்னு சொல்றாங்க. சரி அவ வீடாவே இருக்கட்டுமே, ஆனா பெத்த பிள்ளை வாழாவெட்டியா வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கும் போது என் மனசு நெஞ்சு எப்படி கொதிக்குது எரியுது தெரியுமா உனக்கு? சூடாமணி, என்னையும் நீ கையோட கூட்டிட்டு போயிருக்கலாமல, இவனோட ஏச்சும் பேச்சும் கேட்கறக்கா என்னை நாலு பிள்ளைகளோட வெட்டு போட்டுட்டு என்னையும் அனாதையை விட்டுட்டு போயிட்டியே, என்னையும் கூட்டிட்டு போயிருந்திருக்கலாமே, எல்லாம் பாக்குறக்கா நான் இன்னும் உயிரோட இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு வைகுண்டம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
இது
மாமா அழுகாதீங்கன்னு பரணி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஏப்பா நீ என்னப்பா பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன கோட்டி கட்டி பிடிச்சிக்கிச்சா? ஏப்பா இன்னைக்கு உயிரோட இருக்கா, இருந்தாலும் நீ அழுதுகிட்டு இருக்கிற, அன்னைக்கு ஒரு குச்சி உரைச்சதும் செத்து இருந்தானா முடியாம தினம் தினம் அழுதுகிட்டு இருந்திருப்போம்.
மறக்க ஆனா
இது பரவாயில்ல, இப்ப அழுவ, அப்புறம் பசி எடுத்தா நீ வா போய் சாப்பிடுவ.
ஏய் வாங்கல போய் சாப்பாட்டு எடுத்து வைங்க, எல்லாரும் சாப்பிடலாங்கிறாங்க சண்முகம். கோபத்துல என்ன வேணாலும் பேசுவியா, அதுக்கு சாப்பாட்டை தட்டுவியா, இந்த சாப்பாட்டுக்கு தானே நம்ம என்ன பாடுபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சண்முகம் சாப்பிட்டு முடிச்சதும் அவங்க ரூம்ல போய் கால் மேல கால் போட்டுட்டு பழைய பாட்டா பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா படுத்திருக்காங்க. இதை பார்த்த பரணி, டேய் என்னடா என்னடா ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க. நான் கேட்டா திருப்பி பேசி கிண்டல் பண்றியா, மரியாதையா எழுந்துருடா அப்படின்னு காதை முறுக்கிட்டு எழுப்பி விடுறாங்க. ஏம்பல என்ன இது, நான் கீழே படுத்தா மேலே வந்து படு மேலே வந்து படுன்னு சொல்லுவேன், இப்ப மேலே படுத்தா கீழே படுன்னு சொல்ற. நானும் ஏதோ மண்டையெல்லாம் சரி பண்ணி ஏதோ தைரியத்தை வரவழைச்சிட்டு மேலே வந்து படுத்தா நீ என்ன இப்படி பேசுறேன்னு கேக்குறாங்க சண்முகம். என்னடா என்கிட்ட சீன் போடுறியா, உன் தங்கச்சி அப்படியே உன் பேச்சையெல்லாம் கேட்கறான்னு தான் நீ என்கிட்ட பெருமை பேசுறியான்னு கேக்குறாங்க. அப்படி பார்த்தா அப்ப நீ சொல்றதை நான் கேட்கலன்னு கூட நீ சீன் போடலாமல்லன்னு கேக்குறாங்க சண்முகம்.
பரணி.
தாராளமா நீ என்னமோ நினைச்சுக்கோடா, நான் கேட்கறக்கு நீ பதில் சொல்லு, உன் தங்கச்சிய அவளுக்கு விஷயத்துல நான் தலையிட மாட்டேங்கிறாங்க. அப்ப என் தங்கச்சி விஷயத்துல நீ தலையிடவே மாட்டியான்னு கேட்கறாங்க சண்முகம். மாட்டவே மாட்டேன்டாங்கிறாங்க பரணி.
சரி
விடு, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, இப்போ எதுக்கு நீ என்னை மேலே படுக்க வேண்டாம்னு சொல்றேங்கிறாங்க. நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லுடா, நீ இவ்வளவு நாளா என்கிட்ட கீழே படுத்தின்னு கேட்குறாங்க.
இல்லை
இப்போ அது உனக்கு ரொம்ப முக்கியமாங்கிறாங்க. ஆமாடா அது எனக்கு ரொம்ப முக்கியம், அதை பதில் சொல்லு நீ. இந்த சண்முகத்துக்கு ஒரு நாக்கு ஒரு வாக்கு, அது உனக்கு தெரியுமல்லங்கிறாங்க. அது இருந்துட்டு போகட்டுங்கிறாங்க பரணி. ஏய் உங்க அப்பங்கிட்ட நான் கல்யாணமான புதுசுல ஒரு சவால் விட்டேன் நல்லங்கிறாங்க. அது என்ன சவால்னு கேட்குறாங்க பரணி. லே உன் முன்னாடி தானே உங்க அப்பங்கிட்ட சவால் விட்டேன், பத்தே மாசத்துல ஒரு பேர பிள்ளைய பெற்று கொடுத்து அவன் மூஞ்சியில ஒண்ணு கடிக்கிறேன்னு நான் சவால் விட்டேனால என் பேரு சண்முகம் இல்லைன்னு நான் சொன்னனே, நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்கிறாங்க சண்முகம்.
சரி
சரி நீ சவால் விட்ட அதுக்கு என்ன இப்போன்னு கேட்குறாங்க பரணி.
நீ சனி
சவால் விட்டு ஒரு மாசம் தானா ஓடி போச்சு தெரியுமா, மீதி இருக்கிற மாசத்துலயாவது நம்ம சவாலை ஜெயிக்க வேண்டாமாங்கிறாங்க சண்முகம். நாமளும் சும்மா பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, நாமளும் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாமா வா அப்படின்னு கை பிடிக்கிறாங்க.
டேய்
நீ யாரோ ஒரு ஆள்கிட்ட நீ சவால் விடுவ, நீ யாரோ ஒருத்தர்கிட்ட சவால் விட்டதுக்கு எனக்கு என்னடா கவலை, நீ யார்கிட்ட வேணாலும் சவால் விடு, அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாதுங்கிறாங்க பரணி. ஏய் உனக்கு ஒரு கதை சொல்றேன், ஒரு ஊர்ல ஒரு நண்டு இருந்துச்சுங்கிறாங்க. டேய் கொஞ்சம் பேசாம இரு, ஒரு ஊர்ல நண்டு இருந்துச்சோ வண்டு இருந்துச்சோ அது மட்டும் என் கண் எதிர வந்துச்சு நசுக்கி போடுவேன் நசுக்கிங்கிறாங்க பரணி. ஏன் புள்ள பரணி எது சொன்னாலும் இன்னைக்கு ஒரு சவுண்டு கொடுத்தா நான் என்னதான் சொல்லட்டுங்கிறாங்க சண்முகம். டேய் இங்க பாரு, நீ எந்த காரணம் சொன்னாலும் சரி, நீ இப்ப மேலே படுக்கிறேன்னு சொல்றியல்ல, அதுக்கான சரியான காரணத்தை சொல்லு, எனக்கு சமாதானமாகிற மாதிரி இருக்கணும், உனக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும், அது சரியான பதிலாகவும் இருக்கணும்னு கேட்குறாங்க பரணி.
அலி
போல நான் ஏதாவது ஒரு காரணம் சொன்னாலும் அது செல்லாது செல்லாதுன்னு சொல்லுவேன், அதை நான் நைட் நேரத்தில் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு கிடக்கணும், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா என்னைய தவிக்க விடுறதெல்லாம் சரியா, நான் கீழேயே படுத்துக்கிறேன் போ அப்படின்னு பாய் எடுத்து போடுறாங்க சண்முகம். சண்முகம் படுத்தும் கூட அப்பவும் பரணியை விடல, எனக்கும் மேலே லவ் வந்துருச்சுங்கிறாங்க. டேய் அதுதான் எப்பவே தெரிஞ்ச விஷயமாச்சே, எனக்கு வேற ஒருத்தர் கூட கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ சொல்லாதவன், அதுக்கப்புறம் தான் என் மேலே லவ் இருக்குதுன்னு நீ மறுபடி தாண்டா சொன்ன, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க பரணி. என் போல அதெல்லாம் கூட விடு, உங்க அப்பாவுக்கு போட்ட சவால் கூடவா செல்லாதுங்கிறாங்க. அதெல்லாம் ராங் ஆன்சர்டா, எங்க அப்பாவுக்கு போட்ட சவால் அவங்க அக்காவுக்கு போட்ட சவால் இதெல்லாம் எனக்கு செல்லவே செல்லாதுடாங்கிறாங்க பரணி. ஏன் பரணி, நான் தான் என் தங்கச்சியை மேலே அதிக பாசம் வச்சிருக்கேனே, அவளுக்காவது ஒரு மருமகனோ மருமகளோ கொஞ்சம் வேண்டாமான்னு கேட்குறாங்க சண்முகம். இதுவும் தப்பான ஆன்சர் தான்டா, உன் தங்கச்சிகளையெல்லாம் அவ அவ புருஷங்கோடு வாழ விடாம நீ மட்டும் பிள்ளைய பெற்று கொஞ்சிக்கிட்டு இருப்பியா, இதுவும் தப்பான ஆன்சர் தான், பேசாம படுங்கிறாங்க. ஆ புடிச்சிட்டேனே புடிச்சிட்டேன், உன் மாமனார்கிட்ட நீ போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது என்ன சொன்னாரு, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க, அடுத்த வருஷம் மூணு பேரா வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னார்ல, அதுக்காகவாது நீ என்ன சொல்ல போறேன்னு கேட்குறாங்க சண்முகம்.
டேய்
ஊர்ல இருக்கிற அப்பா அம்மா எல்லாருமே இதே காரணத்தை தாண்டா சொல்லுவாங்க, அதெல்லாம் செல்லாது போடாங்கிறாங்க. என்ன பிள்ளை எதை சொன்னாலும் செல்லாது செல்லாதுங்கிறிய, என்னதான் சொல்லிட்டுங்கிறாங்க சண்முகம்.
சரி உன்னும் நான் வாழ்க்கை
ஒரு சான்ஸ் கொடுக்கட்டுமாங்கிறாங்க. சொல்லு சொல்லுங்கிறாங்க. பூரா பிரம்மச்சாரி தான் போல இருக்குங்கிறாங்க சண்முகம். அப்படின்னா உங்ககிட்ட பதில் இல்லையாங்கிறாங்க. இல்லாத பதிலுக்கு நான் எங்க போட்டுங்கிறாங்க சண்முகம்.
ஈஸியா
ஈஸியான பதில் சொல்றதை விட்டுட்டு உங்க அப்பா எங்க அப்பா தங்கச்சின்னு எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கிட்டு வர வர அப்பதான் நீ மங்குனி அமைச்சர்னு நீ ப்ரூவ் பண்ற.
உன் ஏ
ரொம்ப பில்டப் பண்ணாத, என்ன காரணம்னு சொல்லுங்கிறாங்க சண்முகம்.
டேய்
உண்மையான வார்த்தை உன் வாயிலிருந்து வந்திருக்கணும், உன்னை கட்டிப்பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், சார சொல்லியிருந்தீங்கன்னா கரெக்டா இருந்திருக்குங்கிறாங்க.
மனசு
ஏம்பல அதுதான்ல உண்மை, சத்தியமான உண்மை அப்படின்னு சத்தியமே பண்றாங்க சண்முகம்.
சத்
ஆ ஆசை தோசை நானே சொல்லணும்னு நீ நினைச்சியா, உன் வாயிலிருந்து வந்திருக்கணும்டா, நானே தானே சொன்னேன், நீ அவுட் ஆயிட்டே, நீ எதுவும் பேச வேண்டாம், பேசாம படுறாங்கிறாங்க. ஐயோ சத்தியமான உண்மை, மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கூட கண்டிப்பா நான் சொல்லிடுவேன், என் மனசுல தோணுனதெல்லாம் சொல்றேங்கிறாங்க சண்முகம்.
நீ
ஏன்டா பொண்டாட்டி மேல இருக்கிற ஆசையை கூட உனக்கு சொல்ல தெரியல, நீ எல்லாம் ஒரு மனுஷன், நான் பேசாம போய் படுறாங்கிறாங்க. டேய் நான் குட் நைட் சொல்லிட்டு ஒழுங்கா படுறாங்கிறாங்க. என் பிள்ளை ஒரே ஒரு சான்ஸ் மறுபடியும் கிடைக்குமாங்கிறாங்க. டேய் பேசாம இப்ப படுக்க போறியா இல்லையா அப்படின்னு சத்தம் போட்டதுக்கு அப்புறமா ம் நமக்கு கடைசி வரைக்கும் இந்த தலகணியே கட்டி பிடிச்சி படுக்க வேண்டியதுதான். சண்முகம் புலம்பிக்கிட்டு படுத்திருக்காங்க. இந்த பக்கமா பரணி சிரிச்சுக்கிட்டே தங்கச்சிகளா அவளுக்கு புருஷனோட நீ சேர்த்து வைக்கிற வரைக்கும் இப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க பரணி.
ஓன்
பொழுது விடிஞ்சதும் மறுபடியும் முத்துப்பாண்டி எஸ்கே கூப்பிடறதுக்காக வராங்க.
நீ.
என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.